ஒரு அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் ஜெயிச்சாங்க இந்தியாவை எதிர்த்து, சரிங்களா? அன்னைக்கு அவங்களோட பிஹேவியர் வந்து the whole world cursed them. அவ்வளவு அசிங்கமா பிஹேவ் பண்ணாங்க, ஓகேங்களா? ஒரு ஒரு இன்டர்நேஷனல் ஃபார்மேட்ல நீங்க ஒரு மேட்சை தோத்ததுக்கு அப்புறம் எதிர் டீமுக்கு கையை கொடுத்துட்டு வெளியே வரும். That is what is manners. ஜெய்ஷ்வால நேரடியா கொண்டு போய் ஆஸ்திரேலியாவோட ப்ரெஷர்ல இறக்காம இந்த சுச்சுவேஷன்ல ஓப்பனிங் இறக்கலாம் பண்ணுவாங்க நான் நம்புறேன் தலைவா. அட்லீஸ்ட் தூபேயை தூக்கிட்டு சஞ்சு சாம்சனே உள்ள கொண்டு வராங்க. Again it's bad move, but still அதையாச்சும் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் தூபேயோட விளையாட மாட்டாங்கன்றதை நான் நினைக்கிறேன். நம்ம டாஸ் வின் பண்ணா டெஃபினட்டா போலிங் எடுக்கணும். போலிங் எடுத்துட்டு அவங்கள வந்து ஒரு ஏர்லி அப்செட், ஏன்னா நம்ம போலிங் ரிலையண்டா இருக்கும், அது மட்டும் இல்லாம அவங்களோட பேட்டிங் கொஞ்சம் வீக் வீக்கா இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஏர்லி அப்செட் கொடுத்துட்டு ஒரு கம்மி டார்கெட் எடுத்து அதை நம்ம கேர்ஃபுல்லா ஆடுறது தான் பார்க்கணுன்ற என்னுடைய சஜஷன். ஒருவேளை நமக்கு பேட்டிங் கிடைச்சா அந்த கண்டிஷன்ஸை நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும். இந்த ஒரு மேட்ச் அவ்வளவு பெரிய இம்பாக்ட பண்ணாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு தேவைன்னா அவருக்கு ஒரு ரெண்டு ஓவர் கொடுத்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். அப்படி பண்ணலாமே தவிர அவருடைய ரிதமை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ட்ராக்லயே அவர் போலிங் போட்டாகணும், அதுக்காக தான் நான் சொல்றேன். பும்ரா டிராப் பண்றது wouldn't be a great idea to be honest. அவருக்கு ஒரு பிரேக் கொடுத்துட்டு சிராஜுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவர் ஒரு மெயின் போலரா அட்டம் பண்ணி பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரஷித் கானுக்கு எதிராக பெஸ்ட் ஷாட் வந்து ரைட் ஹேண்டருக்கு ஸ்வீப் தான். அது வந்து ரஷித் கானே சொன்னார், என்ன ஸ்வீப் பண்ணாதப்பா அப்படின்னு கிண்டலா. சோ அந்த மாதிரி ஒரு ஷாட்டை விளையாடினாரு. அண்ட் ஆஃப் சைட்ல அவ்வளவு அழகா அடிச்சாரு. ஸ்ட்ரெயிட் சிக்ஸஸ் ரெண்டு அடிச்சாரு. So he deserves the man of the match hundred percent.
Super எயிட்லேயே second match வந்து இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் நம்ம ஃபேஸ் பண்றோம். அ பங்களாதேஷ் இப்போ ஆஸ்திரேலியா கூட பேட்டிங்ல அவ்வளோவா பண்ணனாலும், பங்களாதேஷ் ஏதோ ஒரு இதுல வந்து சூப்பர் எயிட்ல குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ they are also இந்தியாவை டாமினேட் பண்ணியிருக்காங்க. அ ஒரு வேர்ல்டு கப் கூட இந்தியாவை தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ நல்ல டீம் பங்களாதேஷ். அது அந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது?
இல்ல பஸ், பங்களாதேஷ் வந்து அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்புகளை வந்து வெறும் ஐசிசி டோர்னமெண்ட்ல தவற விடல, கிரிக்கெட் கரியர்லயே தவற விட்டாங்க. அவங்க வந்து ஆப்கானிஸ்தான் மாதிரி வந்திருக்க வேண்டிய ஒரு டீம். ஓகே, நல்லா திடீர்னு அவங்க கண்ட்ரியை நல்லா ஃபினான்ஸ் பண்ணாங்க. அவங்களுடைய சில வெற்றிகளை பார்த்து அவங்களுக்கு நல்ல பரிசுகள்லாம் கொடுத்தாங்க. பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த டீமை நான் தோக்கடிச்சிச்சுல இதை பழி வாங்குறேன்னு இறங்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஆஸ்திரேலியா நம்ம தோக்கடிச்சிச்சு, அவங்கள பழி வாங்குறேன்னு நம்ம இறங்கியிருந்தா நம்ம வேர்ல்டு டாமினன்ட் டீமா வந்திருக்கும். இப்ப இந்தியா வந்து நிறைய மேட்சஸ், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, நீங்க சொல்லிக்கிட்டே போலாம். அதாவது ரோஜர் பின்னி வந்து ஓவர் போட்டு ஆறு விக்கெட் எடுத்ததா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிதாஸ் டிராஃபில நம்ம தினேஷ் கார்த்திக் கொடுத்த அப்செட்டா இருக்கட்டும், அதே மாதிரி கடைசி மூணு பால்ல மூணு விக்கெட் எடுத்து நம்ம தோனி கொடுத்த அப்செட்டா இருக்கட்டும் ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல. இந்த மாதிரி நிறைய இடத்துல அவங்க ஜெயிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் பிப்டீன் வேர்ல்டு கப்ல வந்து நல்ல நல்ல பொசிஷன்ல தான் இருந்தாங்க. ரோஹித் சர்மா அவுட் பண்ணாங்க, பட் அது நோ பால்ல கொடுத்துட்டாங்க. பட் அஃப்கோர்ஸ் அது மட்டும் இல்ல, அவங்க நூறு ரனுக்கு மேல தோத்தாங்க டிஃபரன்ஸ்ல. பட் அந்த மாதிரி நிறைய மேட்சஸ்ல வந்து அவங்க நம்ம கிட்ட பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்து தோத்துருக்காங்க. அதனால ஒரு பர்சனல் கிரட்ஜோட விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அது கூடாது. They should play their best, they should play their game. இதை பண்ணா பங்களாதேஷ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கும். But they had a bad captain.
அந்த அதனால தான் இப்ப வந்து இப்ப நல்ல கேப்டன் அவர் மாத்தி விட்டாலும் அவங்களால ஒரு கம்பேக் கொடுக்க முடியல. ஏன்னா அவர் வந்து இன்டென்ட்டை ஃபுல்லா காலி பண்ணி விட்டாரு. அந்த ஆல்ரவுண்டர், அவரோட பேர் என்ன டக்குன்னு வர மாட்டேங்குது, is a wonderful allrounder. அவருடைய அந்த
சாகிப் அல் ஹசன்.
ஆஹ் சகிப் அல் ஹசன் சகிப் அல் ஹசன் அவங்களுடைய allrounder is a wonderful cricketer. But அவருடைய அந்த ஆட்டிடியூட் வந்து டீமை மொத்தமா பக் பண்ணிச்சு. அவங்களோட ஜூனியர்ஸ் முதற்கொண்டு ஒரு ஒரு அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் ஜெயிச்சாங்க இந்தியாவை எதிர்த்து, சரிங்களா? அன்னைக்கு அவங்களோட பிஹேவியர் வந்து the whole world cursed them. அவ்வளோ அசிங்கமா பிஹேவ் பண்ணாங்க, ஓகேங்களா? ஒரு ஒரு இன்டர்நேஷனல் ஃபார்மேட்ல நீங்க ஒரு மேட்சை தோத்ததுக்கு அப்புறம் எதிர் டீமுக்கு கையை கொடுத்துட்டு வெளியே வரணும். That is what is manners. You played வெல்னு சொல்லணும். ஆனா எப்படி வந்து டூ தௌசண்ட் பிப்டீன்ல கிளார்க் வந்து இன்டீசென்டா அவரே மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் டீசென்டா பிஹேவ் பண்ண நடிக்கவே செஞ்சார். பட் விக்கெட் எடுக்கும் போதெல்லாம் கையை தட்டி கிண்டல் பண்ணி அனுப்புறதெல்லாம் கேவலமா பண்ணார் கிளார்க். இதை இவங்க அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல ஃபர்ஸ்ட் முறை ஐசிசி ஜெயிக்கும் போது இப்படி பண்ணாங்க. சோ பங்களாதேஷ் டீமோட ஆட்டிடியூட்னால they have gone down ஒன்னு. ரெண்டாவது அவங்களுடைய கேம் சுத்தமா அப்பீலிங்கா இல்ல. அவங்களோட பேட்ஸ்மேன்ஸ் யாருமே பெஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி போலிங் ரொட்டேஷன்லயும் நிறைய சொதப்பல்கள். ஆஸ்திரேலியாக்கு எதிரான மேட்ச் அவங்க விளையாடும் போது நல்ல ஒரு மொமெண்டம் கிடைச்சது. நான் சொன்ன அடுத்த ரெண்டு ஓவர்ல மூணு விக்கெட் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி டப்பு டப்புன்னு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. அதுவும் வந்து டிராவிஸ் ஹெட்டை வந்து நான் சொன்ன பால்லே அவுட் பண்ணாங்க. ஏன்னா மழை, உங்களுக்கு மழைக்கு அப்புறம் பிச்சு கண்டிப்பா கண்டிஷனெல்லாம் வரும் போலர்ஸ்க்கு. பட் அதை பயன்படுத்தாம மறுபடியும் தேவையில்லாம முஸ்தாபிகர் ஃபாஸ்ட் பவுலர் கொண்டாந்தாங்க நடுவில். தேவையே இல்லை. மேக்ஸ்வெல் உள்ள வரும்போது ஃபாஸ்ட் பவுலர் தேவையில்லை. ஒரு ஸ்பின்னரை போட்டு அவரை நீங்க கலாச்சி விக்கெட் எடுக்க தான் பார்க்கணும். ஏன்னா அந்த கண்டிஷன் ஸ்பின்னுக்கு சப்போர்ட்டிவா இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு முஸ்தாபிகர் கொண்டு வந்தாங்க, மேட்ச் அவங்க கைக்கு போயிடுச்சு. So Bangladesh is not at their best. ஆனா நான் என்ன சொல்றேன், நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட்டுக்கு நான் அக்ரி பண்றேன். வேர்ல்ட் கப்ல இந்தியாவுக்கு எதிராக அவங்க எல்லா மேட்சுமே குரூஷியலா அவங்க ஜெயிக்கிற மாதிரி வந்து தான் தோத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்தியாவுக்கு எதிராக நல்லா விளையாடி இருக்காங்க. டூ தௌசண்ட் செவன்ல ஒரே ஒரு அப்செட் கொடுத்தாங்க ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப்ல. அதுக்கப்புறம் அப்செட்லாம் கொடுக்கல. But still they played well. இப்போ for example T twenty world cup வந்து ஆஸ்திரேலியால போன சீசன் நடந்தப்போ அவங்க they were in dominating condition. மழை வந்துச்சு, அப்படியே நான் சொன்ன விஷயம் நமக்கு நடந்துச்சு. மழை வந்துச்சு, நாம வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணி அழகா அடுத்த ஓவர்ல வந்து ரன் அவுட் பண்ணோம். அப்புறம் மேட்சை கை கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி இல்லாம இந்த முறை அவங்கள டாமினேட்டிவா ஜெயிக்கிறதுக்கும் நம்ம பேட்டிங் ஆர்டரை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா இதை இந்தியா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மேட்ச் இந்தியா ஜெயிச்சா இந்தியா குவாலிஃபை ஆயிருவாங்க, ஓகேங்களா? அது வந்து யாரோட செமிஃபைனல் விளையாடுறதுன்றது ஆஸ்திரேலியாவோட மேட்ச் வச்சு டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்தியா கையில இப்ப அடுத்த லெவல் போறதுக்கான இடம் இருக்கு. அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை பங்களாதேஷ் அமைச்சு கொடுக்கும். ஆனா ஓப்பனிங் மாத்துங்க. ஜெய்ஷ்வால நேரடியா கொண்டு போய் ஆஸ்திரேலியாவோட ப்ரெஷர்ல இறக்காம இந்த சுச்சுவேஷன்ல ஓப்பனிங் இறக்கலாம் பண்ணுவாங்க நான் நம்புறேன் தலைவா. அட்லீஸ்ட் தூபையை தூக்கிட்டு சஞ்சு சாம்சனே உள்ள கொண்டு வராங்க. Again it's bad move, but still அதையாச்சும் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் தூபையோட விளையாட மாட்டாங்கன்றதான் நான் நினைக்கிறேன். ஸோ பங்களாதேஷ்க்கு எதிரான மேட்ச் will be interesting. நீங்க ரெண்டு ஸ்பின்னர்ஸ் அவங்க வச்சிருக்காங்க, இன்னைக்கு ஒரு ஸ்பின்னர் நல்லா போட்டிருந்தாரு, டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட் எடுத்தாரு. அவரும் சரி, அதே மாதிரி ஷகிப் அல் ஹசனும் சரி, அவங்களுடைய ஓவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லா விளையாடுனீங்க அப்படின்னா India has got a huge chance. And Mushfiqur Rahim வந்து அந்த பிச்சுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தான் போடுறாரு முஸ்தபிசுர் ரஹ்மான். இந்த இந்த ஒரு மொமெண்ட்ல அவருக்கு ஓவர் கொடுத்தா தான் தப்புன்னு நான் சொல்றேன் ஆஸ்திரேலியாக்கு எதிரான மேட்ச்ல. பட் அவர் ஒரு பேட் பவுலர் நான் சொல்ல மாட்டேன், ஒரு லெஃப்ட் ஆர்மர், ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அவருடைய ஓவர்ஸையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா விளையாடணும். நீ அடிக்க வேணாம் நான் சொல்லல, ஆனா பாலோட திசையில அடிங்க, மடக்கி அடிக்க ட்ரை பண்ணாதீங்க இந்த பிச்சில்.
இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் வந்து சர் விவியன் ரிச்சர்ட்ஸ் ஸ்டேடியத்துல விளையாடுறோம். அங்க எப்படி இருக்க போகுது? ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ்ல ஒரு பிட்ச் வந்து ரொம்ப ஸ்பின்னுக்கு எடுத்துச்சு, ஸ்பின் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அங்க பிட்ச் கண்டிஷன் எப்படி இருக்க போகுது?
இல்ல பஸ், யூஸ்வலாவே வெஸ்ட் இண்டீஸ்ல உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்னு ஸ்பின்னுக்கு சப்போர்ட் பண்ணும், இன்னொன்னு வந்து பவுன்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? நீங்க பவுன்சர்ஸ்ல நிறைய விக்கெட் எடுக்கிறத பாக்குறீங்க. ஸோ அந்த கண்டிஷன்ஸும் ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் இருக்க போகுது. பட் கொஞ்சம் ஸ்கோரிங் ட்ராக் ட்ராக்னு சொல்றாங்க, அதை நான் வெரிஃபை பண்ணோம். பட் அது ஸ்கோரிங் ட்ராக் அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்ட விஷயம். ஸோ நல்ல ஸ்கோரிங் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங் கிடைச்சதுன்னா, சி ஆப்வியஸ்லி நான் திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு வந்து டாஸ் வின் பண்ணா we will have to go for போலிங்கிறது என்னுடைய சஜஷன். அது பிச் கண்டிஷன்ஸ் பார்த்து அவங்க டிசைட் பண்ணுவாங்க. பிச் கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப டீட்டெயிலா தெரிய, டு பி ஆனஸ்ட் அந்த அளவுக்கு டீட்டெயிலா நான் இன்னும் ரிசர்ச் பண்ணல. பட் ஏன்னா இப்ப கொஞ்சம் சேஞ்சஸ் ஆயிருக்கு ட்ராக், அதனால சொல்ல வரேன். ஸோ ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம டாஸ் வின் பண்ணா டெஃபினட்டா போலிங் எடுக்கணும். போலிங் எடுத்துட்டு அவங்கள வந்து ஒரு ஏர்லி அப்செட், ஏன்னா நம்ம போலிங் ரிலையண்டா இருக்கும், அது மட்டும் இல்லாம அவங்களோட பேட்டிங் கொஞ்சம் வீக் வீக்கா இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஏர்லி அப்செட் கொடுத்துட்டு ஒரு கம்மி டார்கெட் எடுத்து அதை நம்ம கேர்ஃபுல்லா ஆடுறது தான் பார்க்கணுன்ற என்னுடைய சஜஷன். ஒருவேளை நமக்கு பேட்டிங் கிடைச்சா அந்த கண்டிஷன்ஸை நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும். எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும்னா, ஜெய்ஸ்வாலை உள்ள கொண்டு வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு மேட்ச் ஒரு ட்ரையல் மேட்ச் மாதிரி கொடுத்து விட்டு அவர் கொஞ்சம் பொறுமையா பிக்கப் பண்ண விட்டு இந்த பக்கம் ரோஹித் சர்மா அடிக்கணும். ரோஹித் சர்மா அடிக்கிறதுக்கு உகந்த டீம் பங்களாதேஷ். இது வரைக்கும் பல முறை அடிச்சிருக்காருன்றதுக்காக சொல்லல, அவங்களுடைய போலிங் ஸ்டைல் ரோஹித் சர்மாக்கு மேட்ச் ஆகுன்றனால சொல்றேன். ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த பவுன்சர் போடுறவங்க, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓவர் பேஸ் போடுறவங்க போடுறவங்களெல்லாம் வச்சு செய்வார். ஓகேங்களா? அவர் வந்து இந்த டாக்டிக் போலர்ஸ்ட தான் இப்ப கொஞ்சம் விக்கெட் விட்டுட்டு இருக்காரு. அதுவே அவர் கிளிக் ஆயிடுச்சுன்னா அடிச்சிடுவார். ஸோ ரோஹித் சர்மா ஒரு பக்கம் ஹிட் பண்ணி ஜெய்ஸ்வால் ஒரு பக்கம் அவருடைய ஃபார்மை கொண்டு வரதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங் கிடைச்சா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணி நல்ல ஃபார்ம் எடுத்துட்டு வந்துடலாம். And and Kohli has got wonderful record against Bangladesh. So எனக்கு தெரிஞ்ச இந்த பிக்ஸ்ல வந்து இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா நீங்க ஒரு நல்ல ஸ்கோரிங் மேட்சை பார்க்க முடியும். அதுதான் ஐ ரிலை ஆன். இன்னி மாதிரி ஒன் எயிட்டிக்கெல்லாம் ஆல் அவுட் ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல ஸ்கோர் பண்ணுவாங்க. பட் டாஸ் வின் பண்ணா I think Bangladesh batting பண்ண அழைச்சிட்டு ஒரு ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டிக்குள்ள சுருட்டிட்டு we will try to finish it in sixteen or seventeen overs அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். பட் நாளைக்கு மேட்சை ஜெயிக்கிற நிலைமையில இருந்தோம் அப்படின்னா டெஃபினட்டா இந்தியா வந்து ஏர்லியா முடிக்கணுன்ற ரிஸ்க்ல ஆட மாட்டாங்க. ஏன்னா நமக்கு அதுக்கப்புறம் நெட் ரன் ரேட் தேவைப்படாது, நம்ம வின் பண்ணாலே will be through. அதனால வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் பொறுமையா தான் ஆடுவாங்க செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே. ஸோ அந்த ஒரு கண்டிஷன்ஸ் கரெக்ட் தான். I think India will surely win this match. But ஒரு நல்ல ஸ்கோரிங் வென்யூவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ப்ரோ, நம்ம இப்ப பங்களாதேஷ் கூட can we have rest the Bumrah? ஏன்னா தொடர்ந்து மேட்சுகள் இருக்கு. அ ஒரு பும்ரா மாரியான ஒரு பவுலர் வந்து நம்மளுக்கு எவ்வளவுக்கு இதா இருப்பாருன்னு நம்மளுக்கு குவாலிஃபை செமிஃபைனல்ஸ்ல இருப்பாருன்னு தெரியும். ஸோ பும்ரா மாரி ஒரு பிளேயர் ரெஸ்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கா?
Very good question. ஆனா அந்த ஒரு ஆப்ஷன் எடுக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா யாரையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது இந்த வேர்ல்ட் கப். நம்ம வந்து டெஃபினட்டா இப்ப பங்களாதேஷ் இருக்கிற ஃபார்முக்கு வந்து அவங்க ஜெயிக்க முடியாது. நான் அது ஓப்பனாவே ஸ்டேட்மெண்டாவே சொல்றேன், ஜெயிக்கவே முடியாது. அன்லஸ் அதர்வைஸ் கண்டிஷன்ஸ்லாம் அவங்களுக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணி மழை வந்து சொத சொத ஆகி இந்த டூ தௌசண்ட் நைன்டீன்ல நியூசிலாந்துக்கு எதிராக ஆன மாதிரி ஆச்சுன்னா அது இறைவன் சித்தம், அதை நம்ம யாராலையுமே மாற்ற முடியாது. பட் பங்களாதேஷ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நேத்து கூட ஒரு கமெண்டேட்டர் சொல்லியிருந்தாரு, ஆஸ்திரேலியா கிட்ட பங்களாதேஷ் தோப்பாங்களான்னா, see cricket is a funny game but it is not that funny. அதாவது கிரிக்கெட்ல வந்து எதிர்பார்க்க நடக்கும், பட் அந்த அளவுக்குலாம் நடக்காது, உங்களுக்கு போல இன்டென்ட் வேணும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ கண்டிப்பா இந்தியா வந்து ஜெயிக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக இந்த ரிஸ்கை எடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பும்ரா மாதிரி ஒரு நல்ல போலருக்குலாம் வந்து இந்த ஒரு மேட்ச் அவ்வளவு பெரிய இம்பாக்டை பண்ணாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு தேவைன்னா அவருக்கு ஒரு ரெண்டு ஓவர் கொடுத்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். அப்படி பண்ணலாமே தவிர அவருடைய ரிதமை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ட்ராக்லயே அவர் போலிங் போட்டாகணும், அதுக்காக தான் நான் சொல்றேன். ஸோ பும்ரா டிராப் பண்றது wouldn't be a great idea to be honest. But அதை பண்ணாங்கனாலும் நீங்க சொல்ற மாதிரி ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு பிரேக் கொடுத்துட்டு சிராஜுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவர் ஒரு மெயின் போலரா அட்டம் பண்ணி பார்க்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. Yes, you're right, it can happen. But என்னை பொறுத்த வரைக்கும் it shouldn't.
டோட்டலா நாளைக்கு உங்களோட ப்ரெடிக்ஷன் யார் யார் மேன் ஆஃப் the match ஆடுவா, யாரோட பேட்டிங் வந்து ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும் நாளைக்கு?
Keeping fingers crossed, one down வந்து கோலி இறங்குனா அவர் மேன் ஆஃப் the match வாங்குவார். ஒன் டவுன் கோலி இறங்குனா, ஏன்னா அவர் வந்து பங்களாதேஷ்க்கு எதிராக நல்ல ரெக்கார்ட் வச்சிருக்காரு. பங்களாதேஷ்க்கு எதிராக எப்படி ஆடணும்னு அவருக்கு தெரியும். இந்த கண்டிஷன்ஸ் அவருக்கு ஃபேவரபுளா இருக்கு. நேற்று மேட்ச்ல அவர் பண்ண தப்ப அவர் வந்து கரெக்ட் பண்ணி இருந்திருப்பாரு. ஸோ பங்களாதேஷ்க்கு எதிராக வந்து இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிச்சுன்னா, ஏன் செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே கூட Virat Kohli can be the hero. அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அண்ட் விராட் கோலிக்கு அப்புறம் யாருக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னா பும்ரா ஆப்வியஸ்லி வந்து நான் தான் மேன் ஆஃப் the match வாங்குவேன்னு ஒவ்வொரு மேட்ச் புடிவாதமா இருக்காரு. ஸோ அவரை நம்ம கம்பேரிசனுக்கே எடுத்துக்க வேண்டாம், அவரை தனியாக வச்சிரும். அவர் வந்து any at any given time our man of match வாங்கிடுவாருன்ற மாதிரி பிளேயர் அவரு. பட் அவரை தவிர்த்து விராட் கோலி ஃபர்ஸ்ட்ல வைப்பேன். செகண்ட்ல வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலா வைப்பேன். ஒன்னு அக்சர் பட்டேல் ஈக்குவலா வைப்பேன், இன்னும் சூரியகுமார் அது ஈக்குவலா வைப்பேன். ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாரா யாரா இருந்தாலும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே இவங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கு. So let us see. Like என்னுடைய ஃபர்ஸ்ட் பிக் வந்து man of the match will be Virat Kohli அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன் டவுன் இறங்கினா.
திங்க் நேத்தே வந்து பும்ராக்கு தான் மேன் ஆஃப் the match கொடுத்துருக்கோம். ஏன்னா four over three wicket seven runs twenty dot balls, twenty four பால்ஸ்ல twenty dot balls போட்டிருக்காரு. அவரோட பவுலிங் என்ன ப்ரோ?
இல்லை, நான் சொன்னேன் பாஸ், அவர் வந்து ஒரு மிஷின். அது வந்து அன்டவுட்டட்லி ஒரு ப்ரோக்ராம் பண்ண மிஷின் வந்து இந்த இடத்துல பிச் பண்ணது அந்த துல்லியம்னு அழகான தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது அந்த இடத்துல கரெக்டா பிச் பண்ணி அந்த பேஸ்ல போடுன்னா அந்த இடத்துல போறாரு. Nobody is telling him. அவர் அவருக்கு அந்த கண்டிஷன்ஸ் தெரியும், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவர் விளையாடுறாரு. ஹீ அவர் வந்து அவரால் நமக்கு உலக கோப்பையே ஜெயிச்சு தர முடியும் பும்ராவால. அந்த அளவுக்கு ஒரு நல்ல போலர். ஆனா நீங்க கொஞ்சமாச்சும் ரன் அடிக்கணும், அதுதான் நான் சொல்றேன். நீங்க ரன்னே அடிச்சு கொடுக்காம ஃபீல்ட் செட்லாம் ஒழுங்கா வைக்காம பும்ரா பண்ணுனா அவர் மெஜிஷியன். அவர் வந்து ஒரு அவர் வந்து மாயாவி கிடையாது. அவர் வந்து மாயமந்திரம் பண்றவர் இல்லை. அவர் ஒரு டேலண்டட் போலர். அவருக்கான கண்டிஷன்ஸை நீங்க கொடுங்க, அவர் எப்படிப்பட்ட மேட்சும் ஜெயிச்சு கொடுப்பாரு. ஆஹ் ஆனா பும்ராவுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் மேட்ச்ல வந்து மேன் ஆஃப் the match கொடுக்காதது எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அந்த மேட்ச்ல நமக்கு அப்படி ஒரு அட்வான்டேஜை கொடுத்தது சூரியகுமார் யாதவ். அந்த கண்டிஷன்ஸ்ல பேட்டிங் பண்ண முடியாத மாதிரி ஒரு மொமெண்ட் வந்துருச்சு. ஆனா அதை அழகா அந்த காத்தை பயன்படுத்தி எந்த பக்கம் அடிக்கணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய நெகட்டிவை ஓவர் கம் பண்ணி எல்லாத்தையும் லெஃப்ட் சைட்ல அடிக்கிற தான் நெகட்டிவ். இன்ஃபேக்ட் அந்த ஒரு அந்த ஒரு லாஃப்ட் ஷாட் ஒன்று ஆடுவார் பாத்தீங்களா, அதை கூட அவர் ஆடல. ஆப்கானிஸ்தான் எதிரான மேட்ச்ல அவர் ஆடல சூரியகுமார் யாதவ். நீங்க பாருங்க, அவர் என்ன பண்ணாரு, ஸ்வீப் ஆடினார். இவருக்கு எதிரா, அதாவது ரஷித் கானுக்கு எதிரா பெஸ்ட் ஷாட் வந்து ரைட் ஹேண்டருக்கு ஸ்வீப் தான். அது வந்து ரஷித் கானே சொன்னார், என்ன ஸ்வீப் பண்ணாதப்பா அப்படின்னு கிண்டலா. சோ அந்த மாதிரி ஒரு ஷாட்டை விளையாடினாரு. அண்ட் ஆஃப் சைட்ல அவ்வளோ அழகா அடிச்சாரு, ஸ்ட்ரெயிட் சிக்ஸஸ் ரெண்டு அடிச்சாரு, கண்டிஷன்ஸை யூட்டிலைஸ் பண்ணாரு. எப்படி டூ தௌசண்ட் நைன்டீன் செமிஃபைனல்ல வந்து என்னடா இவர் மட்டும் வேற பிச்சில் விளையாடிட்டு இருக்காருன்னு ஜடேஜாவை பார்த்து சொன்னோமோ அந்த மாதிரி சூரியகுமார் யாதவ் விளையாடினாரு. So he deserves the man of the match hundred percent. But having said that, இதை விட கம்மி ஸ்கோர் இருந்திருந்தா கூட பும்ரா மூணு விக்கெட் எடுத்திருப்பார் தலைவர், நான் அது இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் நமக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆரம்பத்திலே கிளைம் பண்ணி கொடுத்ததுனால சூரியகுமார் யாதவ் தான் மேன் ஆஃப் மேட்ச் போகணும். That was absolute. இப்படி ஒரு நல்ல போலர் பும்ராவை வச்சுக்கிட்டும் நம்ம வேர்ல்டு கப் ஜெயிக்கலைன்னா கை கொட்டி சிரிப்பார்கள். அதாவது நம்ம பஞ்சதந்திரம் படத்துல வர மாதிரி ஊரே சப்பல குத்தி நவுத்துந்தி எப்படி அப்படி ஆயிரும்.
அ ரொம்ப thanks brother. திருப்பி சந்திப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி.